வங்கதேசத்தில் பார்த்தோம் எவ்வளோ பெரிய கிளர்ச்சி, இளைஞர்கள் மத்தியில் ஒரு கிளர்ச்சி வந்து ஒரு இருக்கக்கூடிய அரசையே அப்புறப்படுத்தி ஒரு வயதான ஒரு நோபல் லாரேட்டை வந்து அங்கே வந்து தற்காலிக அதிபராக அவங்க அமைச்சிருக்கிறதையும் பார்க்கணும். வங்கதேசத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்தியாவில் படிக்கிறாங்க அந்த இரு நாட்டு இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த பாலிசி மூலமாக. அதே மாதிரி வங்கதேசத்தை சேர்ந்த மைஷா மஜாபின் என்ற ஒரு மாணவி அசாமில் NIT மத்திய அரசுடைய இன்ஜினியரிங் கல்லூரியில் படிக்கிறாங்க. அது போக அவங்க வந்து ஒரு நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வேல அப்ரண்டிஸாகவும் வந்து அவங்க வேலை பண்ணுறாங்க. அந்த படிப்பு சம்மந்தமாக அந்த வேலை கிடைச்சிருக்குது. அவங்க அவங்களுடைய ஃபேஸ்புக் வலைதளத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு எதிராக, இந்திய அரசுக்கு எதிராக கடுமையான பதிவில் பதிவு செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ கீழே நின்று வந்து Indians and dogs are not allowed அப்படின்ற பதிவெல்லாம் போடுறாங்க. அதை பார்த்தோன்னே அசாமில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடியவங்களாம் பார்த்து இதை உடனே மாநில காவல்துறைக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து ஒரு துரித நடவடிக்கையாக எடுத்து அவங்கள அந்த ப்ரொசீஜரெல்லாம் வந்து அந்த கல்லூரியிலேருந்து அவங்கள நீக்கி அந்த இந்திய ரயில்வே துறையிடமிருந்து அந்த அப்ரெண்டிஸஸ் சீஸ் பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஆஸ் பர் ப்ரொசீஜர் நாடு கடத்துகிறாங்க, வங்கதேசத்தில் ஒப்படைக்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலில் இணையதளத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகளுக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். குறிப்பாக இந்த விஷயத்தை வந்த உடனே அவங்க தான் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ட்விட்டரில் இது போன்ற விஷயங்கள் மிக வேகமாக விஷயங்கள் பதிவு செய்யப்படுவதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொன்னது மாதிரி மைஷா மஜாபின் அப்படிங்கிறவங்க NIT Silchar, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய சில்சார் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அந்த இன்ஸ்டியூட் இருக்குது. இங்கே வந்து சதாத் ஹுசைன் அல்பி அப்படிங்கிற ஒரு மாணவன், அவன் வந்து 2020 2024 ஆல்மோஸ்ட் அவனுடைய கரிக்குலம் முடிஞ்சிருச்சு. அவன் வந்து முன்னாள் மாணவர். அவன் தான் நீங்கள் சொன்னக்கூடிய Indians and dogs are not allowed அப்படின்னு ஒரு மெயின் கேட்டில் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வாசலில் எழுதி வச்சிருக்கிறத, அது வந்து department of memes Rajshahi university அப்படிங்கிற இதில் யூனிவர்சிட்டிக்கு வெளியில் இதை எழுதியிருக்கிறத அந்த ஃபோட்டோ மீமை வந்து அவன் போஸ்ட் பண்ணுறான், அதை வந்து ஷேர் பண்ணுறான். அதுக்கு இந்த அம்மா லைக்ஸ் போட்டிருக்காங்க. அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்களாதேஷி இந்தியாவுக்கு எதிரான ஒரு சமூக வலைதள பதிவுக்கு லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களுக்கு எப்படிப்பட்ட மனநிலை இருக்குது அப்படின்னு. அதுவும் இவங்க படிக்கிறது எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன். நாளைக்கு இங்கே ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல்லையோ எதையோ ஒன்று பண்ணணும், டெக்னிக்கல் சைடில் ஒரு ஆள் தேவை அப்படின்னா இவங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள் அப்படிங்கிறதுல என்ன நிச்சயம் இருக்கு? கண்டிப்பாக செய்வாங்கன்னு தானே.
கண்டிப்பாக
அதனால தான் இது சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் இந்த விஷயத்தை பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனடியாக பெரிய அளவில் வைரல் பண்ணி அஸ்ஸாம் கவர்மெண்ட்டே, போலீஸு, பிஎஸ்எஃப் எல்லாத்தையும் டேக் பண்ணி போட்ட உடனே உடனே அஸ்ஸாம் போலீஸ், இப்பொழுது தெரியும் ஹிமந்த பிஸ்வாசா சர்க்கார் எவ்வளவு வேகமாக செயல்படுகிறதுன்னு, உடனடியாக சம்பந்தப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் பேசியிருக்காங்க. இந்த சதாத் ஹுசைன் அல்பிங்கிறவன் ஆல்ரெடி பங்களாதேஷில் இருக்கான். இந்த அம்மா இப்போ தான் முடிச்சுட்டு திரும்ப இப்போ வந்திருக்காங்க. லீவு வந்து லாங் லீவ், அதாவது நடுப்புற வந்து இவங்க வந்து லாங் லீவ், ஏன்னா இங்கே சோஷியல் மீடியாவில் இந்த போஸ்ட் போட்ட உடனே பெரிய அவுட்ரேஜ் வந்த உடனே லாங் லீவ் எடுத்திருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க, அப்ரண்டிஸாகவும் இருக்காங்க, காலேஜ்லேயும் இவங்க லாங் லீவ் எடுத்த உடனே உங்களுக்கு டவுட் வந்திருக்கு. அந்த இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் போயிட்டு அவங்களுடைய ஐடென்டிட்டி எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களை கைது செய்கிறது மாதிரி பிடிச்சிட்டு அவங்கள வந்து BSF as well as Assam இந்த ரைஃபிள் அந்த போலீஸார் வந்து இந்தியாவுடைய பார்டர், பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கான பார்டர் கரீம்கஞ்ச் அந்த பார்டருக்கும் தாண்டி போயிட்டு வாமா, நீ இங்கே படித்தது போதும், உங்கள் பங்களாதேஷ் மிக உயர்ந்த எல்லா வளமும் வசதியும் இருக்கக்கூடிய நாடு, நீ அங்கேயே படிச்சுக்க, உனக்கு இந்தியாவில் வாய்ப்பு கொடுத்து அதுவும் NIIT போன்ற தொழில்நுட்ப கல்லூரியில் ஒன்றை சேர்த்ததுக்கு நீ இந்த இந்தியாவுக்கு நல்ல நன்றி கடன் பட்டிருக்க அப்படின்னு. இந்த செய்தி வந்த உடனே இந்த நான் சொன்னாலே முன்னாள் மாணவன் இந்த சதாத் ஹுசைன்கிறவன், ஐயோ நான் அப்படியெல்லாம் செய்யலைங்க, என்னுடைய அக்கௌண்ட்டை வேற யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, நான் ஒரு போஸ்ட் போட்டேன், அதுக்கு பின்னால் என்னுடைய இன்டெகிரிட்டியை சந்தேகப்படுறது மாதிரி இந்தியர்கள் பலரும் மற்றவர்களும் மிக மோசமாக கமெண்ட் போட்டாங்க, அதனால் நான் வந்து எந்த ஒரு போஸ்ட்டுமே போடுறதில்ல, நான் வந்து சமீபமாக நான் வந்து லாக் பண்ணி வச்சுட்டேன், நான் எதுவுமே போடல, ஆனால் வேறு யாரோ ஹேக் பண்ணி இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க, நான் இந்தியர்களிடம் மீது எப்போவுமே ஒரு நல்ல நம்பிக்கை, அவங்க மேலே பாசமாகவும் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கான். இருந்தால் கூட விசாரணையில் இறங்கிய அந்த அதிகாரிகள் எந்த நோக்கத்தோடு போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். உடனடியாக நடவடிக்கை எடுத்த அஸ்ஸாம் போலீஸார் மற்றும் ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி உடனே இந்த நாடு கடத்திருக்காங்க பாரு, அதற்காகவே நம்ம பாராட்டணும். ஏன்னா இது போல் தமிழகத்திலையும் இருக்கிறாங்க, மற்ற இடத்துலையும் இருக்கிறாங்க நம்ம பார்க்குறோம். இங்கே ஊட்டியில் பிபின் ராவத் அவர்கள் நம்மளுடைய இராணுவ தலைமை அதிகாரி ஆக்சிடெண்ட்டில் இறந்தப்பவே எப்படிப்பட்ட ஈமோஜிகள்லாம் இங்கே இருக்கக்கூடிய பல அமைப்பினர் போட்டாங்க, இந்திய தேசியத்தின் மீது எதிர்ப்பு கொண்ட மனநிலையில் கொண்டவர்கள் எப்படிப்பட்ட பதிவுகள்லாம் போட்டாங்கன்னு பார்க்குறோம். ஒரு சில ஊடகவியலாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த ஃப்ளைட்டில் மோடி போகலையா அப்படின்னு தங்களுடைய வருத்தத்தை எல்லாம் அதில் பதிவு செய்ததெல்லாம் பார்க்குறோம். நம்ம எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அட்லீஸ்ட் ஹிமந்தா பிஸ்வாசா அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது, அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுதல்.